ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Mathi vlogs Tamil. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் எடுத்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கோயம்புத்தூர் போயிட்டு வந்த அன்னைக்கு மறுநாள் ஈவினிங் எடுத்த vlog தான். காலையில் தான் நாங்கள் ரீச் ஆனோம். ரீச் ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா தூங்கினேன் மதியம் 1 மணி வரைக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து வந்த உடனே ஸ்கூல் போயிட்டாங்க. நல்லா தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருந்தது, வெளியில் போகிற வேலை. ஸோ அப்போ போயிட்டு வரும்போது காடை வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னைக்கு வந்து நைட்டுக்கு பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் காடை வாங்கிட்டு வந்திருந்தேன். திடீர்னு என்ன காடை பிரியாணி பிளான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க, ஏன் நீ ரொம்ப நாளாக காடையை வாங்க மாட்டேற அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால வந்து அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே வந்து சர்ப்ரைஸாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். 3 காடை வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க சூப்பராக. ஸோ வந்ததுக்கப்புறமா பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இன்னும் பாப்பா வந்து வீட்டுக்கு வரவே இல்லை. ஹஸ்பண்ட் வரும்போது தான் அம்மா வீட்டிலேருந்து கூப்பிட்டுட்டு வருவாங்க. நான் வந்து அவங்க வர்றதுக்குள்ளாலே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வர்றதுக்குள்ளே நான் செஞ்சுட்டு விசில் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து வந்தாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியில வந்து பார்த்தேன் அப்படின்னா பாப்பா வந்துட்டா. பாப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், 2 டேஸாக வந்து என் கூட இல்லையே அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பெரிய அளவு ஒன்றும் ரியாக்ஷன் கொடுக்கல. ஏன்னா என்னை விட எங்கள் அம்மா கூட இருக்கிறதுக்கு வந்து அவளுக்கு பிடிக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஜாலியாக தான் இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க மேடம். வந்த உடனே வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க, அங்கே என்னெல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணு கூட்டிட்டு போய் அம்மா வீட்டில் விடும்போதே என் பொண்ணு சொன்னது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திரும்ப வரும்போது வந்து கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு போர்டு வாங்கிட்டு வாங்கம்மா அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருந்தா. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இப்போ தான் புதுசாக பெயிண்ட் பண்ணியிருந்தோம். நிறைய கிரையான்ஸ் வச்சு செவத்துல எழுதிட்டே இருக்கா. அதனால ஒரு நாள் கோவம் வந்து அடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கே கஷ்டமா இருந்தது, குழந்தை எழுதுறதுக்கெல்லாம் அடிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் செவர் மறுபடியும் வந்து பெயிண்ட் அடிக்க வந்து நிறைய செலவாகுது அப்படின்றதால என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு இந்த Black board ஐடியா வந்துச்சு. ஸோ ஒரு போர்டு வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா இதில் எழுத சொல்லலாம் அப்படின்னு தோணுச்சு. அதை அவகிட்ட சொல்லும் போது சரி ஓகே வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னா, சரி நான் போயிட்டு வந்துட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வாங்குறதுக்காக தான் ஆஃப்டர்நூன் வெளியே போயிருந்தேன். போர்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டா அவ வர்றதுக்குள்ளாரையே. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் செவத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வந்து இப்போதான் இது வாங்கலாம்னு தோணுச்சு. பட் எந்த அளவுக்கு இது பாசிபிள்னு தெரியல. அவள் செவத்துல இனிமேல் எழுத மாட்டாளா அப்படின்றது எனக்கு தெரியாது.
ஆரஞ்சு, அப்புறம் கிரி அதெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் இங்க இருக்குது. அப்ப சொல்லணும்.
என்னையா சொல்லு
என்னென்ன?
எஸ் மேம் சொல்லு. Yes ma'am.
Yes, ma'am.
அந்த போர்டை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் அலப்பறை பண்ணுறா பாருங்க. வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு 1 2 3 எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அட்டண்டன்ஸ்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் நல்லாவே டைம் போச்சு. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி விசில் வந்துருச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல வீடெல்லாம் தொடச்சி விட்டுருந்தேன். ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் வீடெல்லாம் நல்லாவே இல்லை. ஸோ அதனால அதெல்லாம் மாப் போட்டு விட்டுருந்தேன். சரி அப்படியே வந்து கையோட ஒரு வத்தி ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரூம்லேயும் வந்து வத்தி ஏற்றி வச்சுட்டு இருந்தேன். ஏற்றி வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பிரியாணி வந்து விசில் வந்துடுச்சு. அதுக்கப்புறமா சாப்பிட்ற வேலை தான். ஆனால் வந்து சீக்கிரமாக இன்னைக்கு சாப்பிடவே விடலை. பாப்பா ரொம்ப நேரமாக பேசி விளையாடிட்டு இருந்தா. இன்னைக்கு வந்து சர்ப்ரைஸாக பிரியாணி செய்யலாம்னு செஞ்சுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்தோடனே கேட்டாங்க, என்ன வந்து நல்ல வாசனை எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, அது வெஜிடபிள் ரைஸ் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். சரி சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணேன். பட் ஆனால் கடைசியாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ப்ரைஸ்ல எதுவுமே கொடுக்க முடியல. அவரும் நம்மளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க மாட்டாரு, நம்ம ஏதாவது செஞ்சாலும் அவரை சர்ப்ரைஸ் ஆக மாட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சமைச்சு முடிச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அப்போ வந்து என் பொண்ணு விளையாடிட்டு இருந்தா. சரி அவ கூட விளையாடிட்டு வந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே அவங்க வந்து அவங்க அம்மா பார்க்கறதுக்காக போயிட்டாரு. போயிட்டு வரும்போது அங்கவே தோசை சாப்பிட சொன்னாங்களா, சாப்பிட்டுட்டு வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் நம்ம சும்மா விடுவோமா, சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பிட வச்சா. இருந்தாலும் பசி இருக்கும்போது சாப்பிட கொடுத்துருந்தா ஏதாவது ஒரு ரியாக்ஷன் காமிப்பாரான்னு சொல்லி பார்க்கலான்னு நினைச்சேன். ஒரு ரியாக்ஷன் இல்லாமல் கடைசியில் வந்து பிரியாணியா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு போயிட்டாரு. ரொம்ப வந்து டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி பல்ப் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். பை.